வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளன. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விடுத்துள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடும் காற்று மற்றும் மரம் முறிந்து வீழ்ந்து சம்பவங்களால் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அறிக்கைக்கு அமைய மேல் மாகாணத்திலேயே அதிக பாதிப்புகள் பதிவாகின. இதன்படி மேல் மாகாணத்தில் நாலாயிரத்தி எண்ணூற்றி பதினான்கு குடும்பங்களைச் சேர்ந்த பத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் அடுத்த ஏழு நாட்களுக்குள் வெளியிடப்படும் என்று பரீட்சையின் பணிமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பரீட்சை பெறுபவர்களை வெளியிடுவதற்கான இறுதிக்கட்ட நடவடிக்கைகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை தற்பொழுது நிறைவடைந்துள்ள சாதாரண பரீட்சை பெறுபவர்கள் இன்னமும் நான்கு மாதங்களின் பின்னர் வெளியிடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. உற்பத்தி மற்றும் கடற்தொழில் நடவடிக்கைகளுக்காக கொரியா மொழியில் நடத்தப்பட்ட பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகியுள்ளன. குறித்த பரீட்சைக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி எண்ணூறு பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தன. அவர்களில் மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி இரண்டு விண்ணப்பதாரர்கள் சித்தியடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அதன்படி பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கான மருத்துவ பரிசோதனை இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கான நேர்முக பரீட்சை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் மாகாண அலுவலகம் மற்றும் பயிற்சி நிலையங்களில் இடம்பெற உள்ளது. இதற்கான நேர்முக தேர்வுகள் எதிர்வரும் ஜூன் மாதம் ஆறு, ஏழு மற்றும் பத்தாம் தேதிகளில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக மலேசியாவிற்கு சென்ற ஆயிரத்தி அறுநூற்றி எட்டு இலங்கையர்கள் மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக மலேசியாவில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது. மலேசியாவில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகரம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே குறித்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த மார்ச் மாதம் முதலாம் திகதியிலிருந்து ஏப்ரல் மாதம் முப்பதாம் திகதி வரையிலான இரண்டு மாத கால பகுதியில் குறித்த ஆயிரத்தி அறுநூற்றி எட்டு பேரும் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மலேசிய அரசாங்கத்தின் புலம்பெயர்ந்தோரை திருப்பி அனுப்பும் திட்டத்திற்கு அமைய இந்த செயல்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இரவு வேளையில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மற்றும் வடக்கு மாகாணங்களில் இவ்வாறு மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் மன்னார், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
அடுத்த மாதத்துக்குள் மீனின் விலை சடுதியாக அதிகரிக்கும் என பேலியகொடை மத்திய மீன் வர்த்தகர் வளாகத்தின் வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மீனவர்கள் கடத்தொழிலுக்கு செல்லாத காரணத்தினால் இவ்வாறு மீனின் விலை அதிகரிக்கும் என அந்த சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். பலஸ்தீனத்திற்கு தனிநாடு அங்கீகாரம் வழங்க முடிவு செய்துள்ளதாக நோர்வே, அயர்லாந்து மற்றும் ஸ்பெயின் அறிவித்துள்ளன. காசா இஸ்ரேல் போரை முடிவுக்கு கொண்டுவர பலஸ்தீனத்தை தனிநாடாக அறிவிப்பதே ஒரு தீர்வாக அமையும் என பல்வேறு ஐரோப்பிய நாடுகள் கூறிவரும் நிலையில் இந்த மூன்று நாடுகளும் இம்முடிவை அறிவித்துள்ளன. இதையடுத்து நோர்வே மற்றும் அயர்லாந்தில் இருந்து தங்களது நாட்டின் தூதுவர்களை திரும்ப பெற்றுள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மெக்சிகோவில் சூறாவளி தாக்கியதில் தேர்தல் பிரச்சார மேடை சரிந்து ஒன்பது பேர் உடல் நசுங்கி உயிரிழந்துள்ளன. ஐம்பதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளன. அந்த நாட்டில் ஜூன் இரண்டாம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் குடிமக்கள் இயக்கம் என்ற கட்சி சார்பில் பிரச்சார கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கூட்ட மேடையின் முன்பு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் குழுமியிருந்த போது சூறாவளி தாக்கியதில் குறித்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.